வணக்கம். இப்போ ஒவ்வொரு ஒரு தானியங்களா பார்க்க கிட்டத்தட்ட 11 வகையான சிறுதானியங்களை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னாங்க. எல்லாத்தின் வாழ்க்கை காலங்கள்ல இருந்து எல்லாம் எங்கெங்க வருமன்றதுல இருந்து எல்லாம் நிறைய விஷயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். என்னன்னா உண்மையாவே இந்த சிறுதானியங்கள் வந்து மக்கள் மத்தியில இருந்து அழிக்கப்பட்டதுன்ற காரணம் என்னன்னா, மக்கள் வந்து சுயமாக இயங்க வழிகிட்டுருவார்கள், அவைக்கு ஆரோக்கியம் கூடுதலாக இருக்கும், எல்லா நிலத்திலையும் பெறும் அப்படி என்ற அந்த கோட்பாடுகளுக்கு இல்லால இதை மக்கள் மத்தியில இருந்து எடுத்துட்டா மக்கள் வந்து பணக்கார சமூகத்தை வந்து சேர்ந்து தங்கி வாழணும்ன்றதுக்காக, இது வந்து ஒரு தண்ட பிடியில இருந்தா நாட்கள் வாழணும்ன்றதுக்காக, சுயமாக தற்சார்பு பொருளாதாரத்துல இருந்து விலகணும்ன்றதுக்காக இந்த சிறுதானியங்கள் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட இருந்து எடுத்துட்டாங்க. உண்மையாவே பல்லுயிர் நிறுவனம் வந்து சிறுதானியத்தை இலங்கையிலேயே விவசாயிகள்கிட்ட உற்பத்தி செய்து அதை வந்து மக்கள் பாவனைக்கு கொண்டு வர்றதுக்கான பாரிய முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம்ன்றது உங்களுக்கு தெரியும். இப்ப இலங்கையில இப்ப நிறைய பேர்கிட்ட கேள்வி என்னன்னா, இந்த தானியம் எல்லாம் எங்க செய்கிறீங்கள், எங்க இருந்து எடுக்கிறீங்கள், இந்தியாவில இருந்து இம்போர்ட் பண்ணியா பேக் பண்ணி வைக்கிறீங்கள், என்ன மாதிரியான என்ற கேள்வி எல்லாம் தொடர்ச்சியா இருக்குது. ஆனா இந்த தானியங்கள் எல்லாமே எங்கட இலங்கையில எங்கட தானியத்தை இது எல்லாமே இந்த விதைகளுக்கான தேடல்கள், விதைகளுக்கான பயணங்கள் எல்லாம் இதுகள் எல்லாம் பெரிய கதைகள். ஒவ்வொரு ஒரு கதைகளா நாங்க தொடர்ச்சியா பார்ப்போம். இந்த எல்லாமே கரந்தின வெந்தின செந்தின கூட எங்கெங்க எடுத்ததுன்றதுக்கான ஒரு கதைகள் இருக்குது.